ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சுல இருந்து இரவு ஏழு மணிக்கு நம்ம Kalaignar டிவில காத்து வாக்குல ரெண்டு காதல்.
கடவுளா பார்த்து கரண்ட்டை கட் பண்ணியிருக்கான். எல்லாம் நமக்காக தான். ம். ச்சே, நைட் லேம்ப் வெளிச்சத்துலயாவது அவன் முகத்தை பார்த்துட்டு இருந்தோம். இப்ப அதுவும் முடியாம போயிடுச்சு. ம். அட, மின்னல் வெளிச்சத்துல துர்காவை பார்க்க எப்படி இருக்கா? இதுக்காக தான் கரண்ட்டை கட் பண்ணி உன் பொண்டாட்டி அழக மின்னல் வெளிச்சத்துல ரசின்னு கடவுள் மின்னல் அடிக்க வச்சிருக்கான் போல இருக்கு. ஆ
சின்னையா தூங்கலையா?
ஆமா, எங்க தூங்குறது?
ஏன் சின்னையா தூங்கல? தூக்கம் வரலையா?
எங்க தூங்க வர்ற நீ? இல்ல துர்கா, இங்க ரொம்ப புழுக்கமா இருக்கு, அதான்.
கரண்ட் இப்பதானே கட்டாச்சு, இன்னும் ஏசி குளிரு குறையலையே, அதுக்குள்ள எப்படி புழுக்கமா இருக்கு?
ஆ, புழுக்கம் உடம்புல இல்லம்மா, மனசுல தான் இருக்கு.
ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க?
ஆ
இருங்க, கேண்டில் பத்த வைக்கிறேன். இல்லைன்னா நீங்களும் எழுந்திருக்கிறேன்னு எதையாவது தட்டி விட்டுறாதீங்க. ம்
ஆ ஏன் உனக்கு மட்டும் இருட்டா இல்லையா?
ம் என்னால கண்ணை மூடிட்டு வீட்ல எங்க வேணாலும் போக முடியும்.
ஓஹோ,
நம்ம வீடு எனக்கு அவ்வளோ அத்துப்படி.
கேண்டில இடம் மாத்தி வச்சுட்டேன். நீ அப்படியே இரு, நானே போய் எடுத்துட்டு வந்து தரேன். ம்,
ம் சின்னையா, நீங்க எதுக்கு வரீங்கன்னு எனக்கு தெரியும். நல்ல புள்ளியா பெட்லயே உட்காந்துருங்க.
நான் நல்ல புள்ளையே கிடையாது. I'm a bad boy. ம் ஆ நத்திங்.
என்ன சின்னையா? ம் ம்
ஏங்க, என்னங்க சத்தம்?
ஏதோ ஜன்னல் கண்ணாடி உடைஞ்ச மாதிரி இருக்கு. சீக்கிரமா கேண்டில் எடுத்துட்டு வா.
இத வந்துட்டேங்க.
ம்.
ஆ ஆ ம்.
என்னங்க, கண்ணாடி உடைஞ்சு போச்சா? எங்க யாராவது கல்லை விட்டு எரிஞ்சிருப்பாங்களோ?
ஏய், ஜமீன் வீட்டுக்குள்ள கல்லறிய எவனுக்கு துணிச்சல் வரும்? போய் பாரு என்னன்னு.
யாரு யார் அது? ஐயோ, யாருன்னு கேக்குறல்ல. இதுக்கு மேல இங்க இருந்தா நம்மள ஏதாவது பண்ணிடுவானுங்க. நம்ம போயிடுவோம். அக்கா, அக்கா, அக்கா,
என்னங்க, கண்ணாடி பீஸா கிடக்குதுங்க, கல் இருக்கு.
ம்.
என்னங்க,
ஆ,
கல்லு தாங்க வந்து விழுந்திருக்கு.
கல்லா? இந்த நேரத்துல எவன் கல்லை விட்டு எறிஞ்சிருப்பான்? அதுவும் நம்ம வீட்டுக்குள்ள.
என்னங்க, எனக்கு பயமா இருக்கு.
எங்க போச்சு?
ஆ இல்ல இல்ல, கேண்டில் கேண்டில்.
சின்னையா,
ஆ ஆ கேண்டில் அதுக்குள்ள.
கேண்டில் இங்க இல்ல.
ஆ ஆ கேண்டில் கிடைச்சதா இல்லையா?
ம்,
இங்க தானே வச்சேன், வெயிட் பண்ணு.
நீங்க ஒன்னும் தேட வேணாம், போய் பெட்ல உட்காருங்க.
இல்ல உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றேன்.
ம், ஒரு ஹெல்ப்பும் தேவையில்ல.
ஆ வேண்டாமா?
நீங்க போறீங்களா?
ஆ
ம்,
ஆ தேடு தேடு தேடு, நல்லா தேடு.
ஆ, கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு.
சின்னையா, இது என் விரல்.
ஆ, ஓ, உன் விரலா? கேண்டில் மாதிரி வழுவழுன்னு இருந்துச்சா, அதனால கேண்டில்னு நினைச்சிட்டேன்.
ம், நினைப்பீங்க நினைப்பீங்க. இப்படி விரலையே புடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி கேண்டில் எடுக்கிறது?
ஆ, எடுக்க முடியாதுல்ல.
ம்,
ஓகே ஓகே. இங்க இதுக்குள்ள
சின்னையா,
துர்கா, இப்படியே இருட்டாவே இருக்கட்டுமே, எதுக்கு கேண்டில பத்த வைக்கணும்? நல்லா தானே இருக்கு.
நானே தேடிக்கிறேன்.
இல்ல நானும் ஹெல்ப் பண்றேன்.
ம், சின்னையா, அங்க இருக்கு.
ஆ, ஓ ஓகே ஓகே. ஆ,
ம், கேண்டில் கிடைச்சிருச்சு.
ஏ ம், கிடைச்சிருச்சா? இல்ல கேண்டில் கிடைச்சிருக்கலாம், ஆனா அதை பத்த வைக்க மேட்ச் பாக்ஸ் வேணும்ல.
அந்த கவலை உங்களுக்கு தேவையில்ல, அதையும் நானே தேடி எடுத்துக்கிறேன்.
நானும் ஓகே.
ஒண்ணு வேண்டாம்.
ஏங்க, எதுக்கும் வெளியில போய் பார்க்கலாமா?
ம், இருட்டா இருக்குல்ல, கரண்ட் வந்ததும் போய் பார்க்கலாம்.
ஐயோ, இந்த நேரத்துல யாருங்க வந்து கதவை தட்டுறது?
எல்லாம் நம்ம ஆளுங்களா தான் இருக்கும். நீ போய் கதவை துற.
நானா?
என்ன பார்த்துக்கிட்டு இருக்க? போய் துற.
யாரு யாரு?
அக்கா, அக்கா, நான் தான் கதவு திறங்க.
ஐயோ, காவேரி.
அக்கா, பெரியவரே, பெரியவரே,
ஏய், என்னாச்சுடி? எதுக்குடி கதவை சாத்துன? ஏன் இப்படி பயந்து ஓடி வர?
அக்கா, அங்க அங்க
ஏய் காவேரி, என்னாச்சு?
பெரியவரே, அங்க நான் கேண்டில் வாங்கலான்னு இங்க வர்றதுக்காக ரூமை விட்டு வெளியில வந்தேன். தாகம் அடிச்சிச்சு. அப்போ டைனிங் டேபிள்ல இருந்த வாட்டர் ஜக்ல இருந்து தண்ணி குடிச்சேனா,
ம்,
ஐயோ, அப்போ
ஏய்,
அப்போ பெரியவரே,
அப்ப என்ன சொல்லு?
ஜன்னல் கர்டன் பின்னாடி நான் யாருன்னு கேட்ட பெரியவரே, பதிலே காணோம். பெரியவரே, நம்ம வீட்டுக்குள்ள யாரோ ஆளுங்க பூந்துட்டாங்க.
அப்படின்னா வீட்டுக்குள்ள வந்திருக்கிறவங்க தான் கல் எறிஞ்சு ஜன்னலை உடைச்சிருப்பாங்களோ?
என்னக்கா சொல்றீங்க? கல் எறிஞ்சாங்களா?
ஆமாண்டி, அங்க பாரு, அதோ கண்ணாடி எல்லாம் உடைஞ்சிருக்கு பாரு. இத பாரு, அந்த கல்லு.
அட பாவிங்களா! ஐயோ பெரியவரே, இப்ப என்ன பெரியவரே பண்றது?
இருங்க, எதுக்காக பயப்படுறீங்க? நம்ம வீட்டுக்குள்ள வந்தவன் தப்பிச்சு வெளியில போக முடியுமா? நீங்க எங்கேயோ இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்னங்க தனியா போகாதீங்க.
நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு துணைக்கு ஆள் வேணுமா? நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்க எங்கே இருங்க.
பெரியவரே, பெரியவரே போகாதீங்க. அக்கா சொல்லுங்கக்கா.
காவேரி இங்கதானே யாரும் நிக்கிறதா சொன்னா, ஆனா யாரையும் காணோமே.
மெயின் டோரும் லாக்கில் தான் இருக்கு.
ஐயோ அக்கா, நாம பெரியவரை மட்டும் தனியா அனுப்பியிருக்க கூடாதுக்கா.
ஆமாண்டி, அத நினைச்சாதான் ஒரே படபடப்பா இருக்கு. நான் அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணி அவனை போய் பார்க்க சொல்றேன்.
ஆ பண்ணுங்க.
அப்பா, ஐயோ.
சத்யா, கேண்டில் எடுத்துட்டு வா. இரு, நானே எடுக்கிறேன்.
அம்மா எதுக்கு இந்நேரத்துல ஃபோன் பண்றாங்க? சொல்லுங்கம்மா.
அர்ஜுன், நம்ம வீட்டுக்குள்ள யாரோ ஒரு ஆள் பூந்துட்டான்டா.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டா, கரண்ட் கட் ஆனதும் யாரோ கல் எடுத்து எறிஞ்சு எங்க ரூம் ஜன்னல் கண்ணாடி உடைச்சிட்டாங்க. அப்புறம் காவேரி நம்ம வீட்டுக்குள்ள ஆள் நடமாட்டத்தை பாத்திருக்கா. அப்பா யாருன்னு பாத்துட்டு வரேன்னு தனியாள போயிருக்காருடா.
என்னம்மா அப்பாவை ஏம்மா தனியா அனுப்புனீங்க? அட்லீஸ்ட் எனக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
சரி, இப்ப போய் பாரு.
சரி இருங்க, நான் போய் பார்க்கறேன்.
என்ன சொன்னாங்கக்கா?
போய் பாக்குறேன்னு சொன்னான்.
வீட்டுக்குள்ள யாரோ ஆள் பூந்துட்டாங்களா? நீ கதவை சாத்திட்டு உள்ளே ஏறு.
பெரியவரே, என்னாச்சு பெரியவரே?
என்னங்க, என்ன ஆச்சுங்க?
பெரியவரே என்னாச்சு பெரியவரே?
காவேரி சொன்ன இடத்துல போய் பார்த்தேன்.
ஏ காவேரி, நீ ஒரு ஆளு தானே பார்த்தேன்னு சொன்ன?
ஆ ஆமாக்கா,
ஆனா இவரு நிறைய பேர் இருக்கிறதா சொல்றாரு.
தெரியல.
ஆமா, மொத்தம் ஆறு பேர்.
ஆறு பேரா?
பெரியவரே, யாரோ கதவு தட்டுறாங்களே,
யாரா இருக்கும்
தெரியலையே.
எங்க? ஒருவேளை அர்ஜுனா இருப்பானோ? அவனுக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன்.
உன்னை யாரு அவனுக்கு போன் பண்ணி சொல்ல சொன்னது? வீட்டுக்குள்ள ஆளுங்க இருக்காங்க. ரூம்ல இருந்து அவன் தனியா வந்து அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது?
இல்லங்க, உங்களை தனியா அனுப்பிட்டு நாங்க உயிரை கையில புடிச்சிட்டு நின்னுட்டு இருந்தோம். அதான் அவனுக்கு நான் சொல்லிட்டேன்.
ஏய், என்ன? சரி சரி இருங்க.
பெரியவரே,
யாரு?
அப்பா நான் தான்ப்பா அர்ஜுன்.
யாரு?
அர்ஜுன் பா.
பாடா.
அப்பா.
அண்ணே, என்னாச்சுண்ணே? அர்ஜுன் ஏதோ சொல்றான்.
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், முதல்ல உள்ள வாங்க, உள்ள வாங்க. கதவை சாத்திட்டு வாடா.
என்னடி இது? எங்க?
அண்ணே, என்னண்ணே அர்ஜுன் ஏதோ சொல்றான்?
ஆமா ஜனா, யாரோ ஒரு கும்பல் நம்ம வீட்டுக்குள்ள இறங்கி சுத்து போட்டானுங்க. மொத்தம் ஆறு பேரு.
ஆறு பேரா? என்னப்பா சொல்றீங்க?
ஆறு பேரா? இப்ப என்னண்ணே பண்றது? அண்ணே, போலீஸ்க்கு தகவல் சொல்லிடலாமா?
அப்பா என்ன யோசிக்கிறீங்க?
இல்லடா, பொதுவா ஆளுங்களை ஏவி விடுற வேலையை நாம தான் செய்வோம். நம்ம விஷயத்த ஒருத்தன் நமக்கே செஞ்சிருக்கானே, அதான் யோசிக்கிறேன் யாரா இருக்கும்னு. சரி, போலீஸ்க்கு ஃபோன் பண்றதா சரியா இருக்கும்.
பண்ணுங்க.
அண்ணே.
ஐயோ, இப்ப யாருங்க?
ஐயோ, மறுபடியும் யார் கதவு தட்டுறா?
அது யாரா இருக்கும்னே?
மாமா, நான் தான் வீணா. கதவை திறங்க.
ஐயோ, இவ வேற வந்துட்டாளே.
கதவை திறங்க.
டேய் அர்ஜுன், போய் கதவை திற.
நான் வீணா வந்திருக்கேன். மாமா, அத்தை, கதவை திறங்க. நான் தான் வீணா.
நீயா வா.
அப்பா.
ஏய், இந்த நேரத்துல உன்னை யாரடி இங்க வர சொன்னது?
ஏன் அத்தை, நான் எப்பவும் வர்றது தானே.
ஐயோ, விஷயம் புரியாம பேசாத. யாரோ ஆளுங்க நம்ம வீட்டுக்குள்ள பூந்துட்டாங்கடி. இப்பதான் உன் பெரிய மாமா போலீஸ்க்கு போன் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள நீ வந்து கெடுத்துட்ட. என்னங்க நீங்க என்ன பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? கால் பண்ணுங்க.
மாமா, போலீஸ்க்கு கால் பண்ண வேண்டாம்.
ஏண்டி வேணாங்கிற?
பெரியவரே, இவ கிடக்குறா, நீங்க கால் பண்ணுங்க பெரியவரே.
மாமா, போலீஸ் வந்தா அவங்க முதல்ல என்னதான் பிடிப்பாங்க.
ம்.
அதுக்கு தான் நான் வேண்டான்னு சொல்றேன். ஆ?
ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் இரவு ஏழு மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம Kalaignar தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.